வணக்கம். BNC செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்ப்போம். IAS உட்பட சிவில் சர்வீஸ் பணிகளுக்கான முதல் நிலை தேர்வு வினாத்தாளில் பெரியார் குறித்த கேள்வி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பொது அறிவு பாடத்துக்கான தேர்வு வினாத்தாளில் 78வது கேள்வியில் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார் என கேட்கப்பட்டிருந்தது. அதன் கீழ் 4 விடைகள் கொடுக்கப்பட்டிருந்தன. அதில் Periyar E V. Ramasamy Naicker, P R. Ambedkar, Bhaskar Rao Jadhav, Dinakar Rao Jawalkar ஆகியோரின் பெயர்கள் இடம்பெற்றிருந்தன. 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டு மாநாட்டில் தனது பெயருக்கு பின்னுள்ள சாதி பெயரை நீக்குவதாக பெரியார் அறிவித்திருந்தார். சாதி ஒழிப்புக்காக போராடிய அவரின் பெயருக்கு பின்னால் சாதி பெயர் குறிப்பிட்டு UPSC வினாத்தாளில் கேள்வி கேட்கப்பட்ட விவகாரம் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான பழனிசாமியின் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் இருந்து நேற்று மாலை 7 மணி அளவில் சேலம் சூரமங்கலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள அவரது இல்லத்துக்கு வந்த நிலையில் அவரது வீட்டில் வெடிகுண்டு இருப்பதாக சென்னையில் உள்ள காவல்துறை கட்டுப்பாட்டு அலுவலகத்துக்கு தகவல் வந்தது. இதையடுத்து சேலம் மாநகர காவல்துறை அலுவலகத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வெடிகுண்டு தடுப்பு பிரிவு ஆய்வாளர் மற்றும் சூரமங்கலம் காவல் ஆய்வாளர் ஆகியோர் தலைமையிலான போலீசார் எதிர்க்கட்சி தலைவரின் வீட்டில் சோதனை நடத்தினர். வீடு, கார்செட் என பல்வேறு இடங்களிலும் போலீசார் நடத்திய சோதனையில் வெடிகுண்டு எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. போலீசார் நடத்திய சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்பது தெரியவந்தது. இரட்டை வேடம் போடும் கட்சி திமுக என எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி விமர்சித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதல்வர் Stalin கடந்த 3 ஆண்டுகளாக பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. தமிழகத்துக்கு தேவையான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை என்றும் பல்வேறு திட்டங்களுக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்றும் கூறி நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்து வந்தார். அந்த 3 ஆண்டு காலம் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தால் தமிழகத்துக்கு தேவையான நிதியை பெற்றிருக்கலாம், புதிய திட்டங்களுக்கு அனுமதி கிடைத்திருக்கலாம். தமிழகத்தில் பல்வேறு துறைகளில் ஊழல் நடைபெற்று இருக்கிறது. அமலாக்கத்துறை டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை நடத்தி விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு பயந்து டெல்லியில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்று இருக்கிறார். Stalin எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது பிரதமர் தமிழகத்துக்கு வந்தபோது கருப்பு பலூன்களை பறக்கவிட்டு எதிர்ப்பை தெரிவித்தார். ஆட்சிக்கு வந்த பிறகு Stalin அதே பிரதமருக்கு வெள்ளை கொடி பிடித்தார். எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு என இரட்டை வேடம் போடும் கட்சிதான் திமுக என்று அவர் விமர்சித்துள்ளார்.
மோடிக்கும் பயமில்லை, ஈடிக்கும் பயமில்லை என்ற துணை முதல்வர் உதயநிதியின் கருத்துக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தக்க பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்த அறிக்கையில், மோடிக்கும் பயமில்லை, ஈடிக்கும் பயமில்லை என வழக்கம் போல எதுகை மோனையில் வீரவசனம் பேசிவிட்டு தப்பிவிடலாம் என்று துணை முதல்வர் உதயநிதி நினைக்கிறார். தவறு ஏதும் செய்யவில்லை என்றால் தனது கூட்டாளிகளான ரதீஷும் ஆகாஷ் பாஸ்கரனும் இன்று வரை எதற்காக தலைமறைவாக உள்ளார்கள் என்று அவர் விளக்கம் கொடுப்பாரா? 2011 சட்டப்பேரவை தேர்தலுக்கான சீட்டு பேரத்தின் போது கோபாலபுரத்தின் வீட்டின் மேல் மாடியில் சிபிஐ சோதனை செய்ய கீழே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிகழ்வுக்கு செல்வோமா? அன்று பயம் காட்டி பேரம் செய்தது காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி வழிகாட்டுதலில் இயங்கிய காங்கிரஸ் அரசுதான். பிரதமர் நரேந்திர மோடியோ பாஜகவோ அல்ல. அன்று அரண்டு போன திமுக தலைவர்கள் இன்று வரை தங்களுக்கு எதிராக நடக்கும் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை எல்லாம் மிரட்டுவதற்கு செய்யும் அரசியல் என்றே தொடர்ச்சியாக தவறாக தோற்றம் கொடுத்து வருகிறார்கள். அதற்கு காரணம் கழுத்தில் கால் வைத்தபடி சீட்டு பேரம் பேசி தொகுதிகளை பெற்ற காங்கிரஸ் கட்சியின் மேலுள்ள அச்சத்திலிருந்து இன்னும் திமுக விடைபெறவில்லை என்றே தெரிகிறது. அன்று உதயநிதி அரசியலில் நுழையவில்லை என்றாலும் அந்த வரலாறு அவரை இன்னும் சுடுகிறது போல திமுகவை பிரதமர் அச்சுறுத்த பார்க்கிறார் என்பதெல்லாம் நகைப்புக்குரிய சுய விளம்பரம் மட்டுமே. நீதியானது நிச்சயம் இறுதியில் அவர்களது எண்ணத்தை எல்லாம் தூளாக்கி திமுகவுக்கு தக்க பாடம் கற்பிக்கும் என்பதில் சந்தேகமும் இல்லை என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் வரும் மே 28ஆம் தேதி தீர்ப்பு வெளியாக உள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் திமுக அனுதாபியான ஞானசேகரன் என்பவர் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டார். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழு அவருக்கு எதிராக சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த மார்ச் மாதம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்த நிலையில் தனக்கு எதிராக கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தவறானது எனவும் ஆதாரங்கள் இல்லாமல் தனக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை காவல்துறை கூறியுள்ளதாகவும் வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என ஞானசேகரன் தரப்பில் தாக்கல் செய்த மனுவை மகளிர் நீதிமன்றம் கடந்த மார்ச் மாதம் தள்ளுபடி செய்தது. அனைத்து ஆதாரங்களும் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு வழக்கில் இருதரப்பு எழுத்துப்பூர்வமான வாதங்களும் தாக்கல் செய்யப்பட்டன. இதையடுத்து வழக்கின் தீர்ப்பு வரும் 28ஆம் தேதி அறிவிக்கப்படும் என நீதிபதிகள் தெரிவித்துள்ளார்கள். தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கின் தீர்ப்பு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைகின்றன. மீண்டும் முக்கிய அரசியல் செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.